Hi friends, welcome to Namma ooru Dindigul friends. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வறுத்து அரைச்ச நிலக்கடலை சட்னி. வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். தோசைக்கு இட்லிக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இப்போ நான் தோசையோடு வச்சு தான் சாப்பிட போகிறேன். வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
தேவையான பொருள் பார்க்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, 10 பல்லு பூண்டு, ஒரு கைப்பிடி அளவு நிலக்கடலை, 3 வரமிளகா, கருவேப்பிலை 2 கொத்து, தேங்காய் ஒரு சில்லு, சின்ன சைஸு வெல்லம், குட்டி நெல்லிக்காய் சைஸு புளி.
எண்ணெய் சூடான உடனே தொளிச்சு வச்சுருக்க வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இது கூடவே வெள்ளைப்பூடு கொஞ்சம் போட்டுக்கலாம். இது ரெண்டும் நல்லா வதக்கும். வெங்காயம் தான் நல்லா வதங்கணும். வெங்காயம் வெள்ளைப்பூடும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இது கூட நம்ம வரமிளகா போட்டுக்கலாம். வரமிளகா, கருவேப்பிலை, தேங்காய், நிலக்கடலை எல்லாத்தையும் போட்டுக்கலாம். கூட புளி, அப்புறம் சின்ன சைஸு வெல்லம் எல்லாத்தையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். எல்லாத்தையும் போட்டு வணக்கும் போதே வாசம் நல்லா இருக்குது. மணக்க மணக்க வரும் போல் இந்த சட்னி. நல்லா இருக்குது வாசம், எனக்கு பிடிச்சிருக்கு. கருவேப்பிலை ஸ்மெல்லு, வெள்ளைப்பூடு வாசனை எல்லாமே நல்லா இருக்குது. ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லாவே வதங்கிருச்சு.
உப்பு நான் அரைக்கும் போது சேர்த்திக்கிறேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தட்டில் போட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சு அப்புறம் அரைச்சிக்கலாம்.
இப்போ வந்து நம்ம அந்த வறுத்து வச்ச வெங்காயம், நடக்கடலை இதெல்லாமே நல்லா சூடு ஆறிடுச்சு. இதை இப்போ மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்ததை எல்லாத்தையும் ஜாருக்கு மாற்றியாச்சு. அரைக்கும்போது நான் கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கிறேன். வாங்க அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம்.
சுவிட்சே போடலங்க.
இப்போ சட்னி நல்லா அரைச்சிட்டோம். இதை வந்து தாளிச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே காரம் ஜாஸ்தி வேணும்னு நினைக்கிறவங்க கூட 2 மிளகா போட்டுக்கலாம். இப்போ எனக்கு கொஞ்சம் காரம் பத்தலை, அதனால் நான் ஒரு மிளகா சேர்த்திக்கிறேன். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். மிளகா வந்து போட்டிருக்கேன். கூட எல்லாத்தையும் வந்து சட்னியில் போட்டுக்கலாம். தோசைக்கல் சூடாயிடுச்சான்னு பார்த்துட்டு அடுத்து நம்ம தோசை ஊற்றலாம். தோசைக்கல்லாம் நல்லா சூடாயிருச்சுங்க. இப்போ நம்ம தோசைக்கல்லில் தோசை ஊற்றிக்கலாம். நேற்று இந்த தோசைக்கல்லில் தாங்க நான் மீன் ரோஸ்ட்டு பண்ணினேன். அதனால் எப்படி வரும்னு தெரியல. அதனால் குட்டி தோசையாக நான் ஊற்றிருக்கேன். இது மேலே வந்து எண்ணெய் நல்லா தெளித்து விட்ட மாதிரி விட்டுட்டு இது கூட மலைச்சாரல் மாதிரி அந்த இட்லி பொடியை தூவி விட்டுட்டு நல்லா தாராளமாகவே போடுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ அப்படியே நம்ம எண்ணெய் லைட்டாக ஊற்றிட்டு மறுபடியும்
மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் தோசை வேகிறதுக்கு டைம் மட்டும் மூடி வச்சுட்டு அப்புறம் ஓப்பன் பண்ணிக்கலாம். தோசை நல்லா வெந்துடுச்சு.
தோசை நல்லா வெந்துருச்சு. அப்படியே லைட்டாக ஒரு மடி மடிச்சு விட்ருவோம். நான் ரோஸ்ட்டு போட்ட கல் நல்லா வராதோன்னு நினச்சேன், பரவாயில்ல, நல்லாவே தோசை வந்திருக்கு. அப்படியே எடுத்து
தோசை ஒரு நார்மல் தோசை. இப்போ நம்ம அரைச்ச சட்னி வச்சுக்கலாம். நம்ம சட்னிக்கும் தோசையும் பார்க்க நல்லா இருக்குல்ல? டேஸ்ட்டு பண்ணி சொல்கிறேன். நம்ம டேஸ்ட் பண்ணலாம் நம்ம தோசையை. சட்னியோட நல்லா வச்சு உண்மையாலுமே சூப்பராக இருக்குது. பொடி தோசை வித்து அந்த நடக்கடலை வெங்காய சட்னி நல்லாயிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஏதாவது தப்பாக இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.